எழுந்திருதானம்மா. இந்த சின்ன வயசுல இவ்வளவு பெரிய தொண்டு செஞ்சுகிட்டு இருக்கிற உனக்கு மங்களம் உண்டாகட்டும்.
இன்னைக்கு என்னோட கண்கள் ரொம்ப புண்ணியம் செஞ்சிருக்கு.
அப்படின்னா
வைராகிய பெட்டகமான உங்களை சந்திச்சதுனால.
இதிகாசத்தில் கண்டும் கேள்விப்படாத அனுபவ மண்டபம் எனும் ஞான சாகரத்தில் மிதந்து கொண்டிருக்கும் உன்னை விட நான் சாதாரணமானவள் தானம்மா. இந்த புண்ணிய தருணத்தில் பூத்த சிவனடியார்கள் எல்லாம் புண்ணிய புஷ்பங்கள் தானே. அப்படி இருக்கையில் நமக்குள் ஏன் இந்த புகழாரங்கள்? வா, என் அருகில் வந்து உட்கார். அக்கா, உட்காருங்கள். என்னிடம் ஏதோ கேட்க வேண்டும் என்று உன் கண்களும் மனசும் தவித்துக் கொண்டிருக்கிறது. சங்கடப்பட வேண்டாம், கேள்.
அக்கா, கல்யாணம், சம்சாரம், குழந்தைங்க இதெல்லாம் ஆன்மீகத்துக்கு தடையா இல்லையா?
இந்த பிரச்சனைய என்கிட்ட கேட்கறதுக்கு என்ன காரணம்?
கல்யாண பந்தங்களை உதறி தள்ளின உங்ககிட்டதான் இந்த கேள்விய கேட்கணும்னு என் மனசு சொல்லுது. நான் போற ஆன்மீக பாதைக்கு கல்யாணம், குடும்பம் இதெல்லாம் ஒரு இடையூறா இருக்குமோன்னு பயம்.
சஞ்சலமில்லாத மனசுக்கு சம்சாரமாக இருந்தால் என்ன, சந்நியாசமாக இருந்தால் என்ன, லட்சியத்தை அடைய வேண்டும்.
வைராகியத்தோட உச்சக்கட்டத்துல நீங்க இருக்கீங்கிறத நான் புரிஞ்சுகிட்டேன். நான் ஊர்ல இருந்து கிளம்பி வரும்போது என் அப்பா அம்மா கிட்ட சொல்லாம வந்துட்டேன். அவங்க ரொம்ப வேதனைப்படுவாங்க. என்னோட அம்மாக்கு எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற எண்ணத்தை தவிர வேற எதுவும் இல்ல. நான் என்ன பண்றதுக்கா?
தானம்மா, திருமணம் என்பது அவரவர்கள் மனதை பொறுத்த ஒரு விஷயம். நான் மானிடர் எவரையும் திருமணம் செய்து கொள்ள பிடிக்காமல் எனக்கு எல்லாம் அந்த சர்வேஸ்வரன்தான் என்று என் மனது கூறியது. அதுதான் என்னுடைய நிரந்தர முடிவானது. திருமணம் என்பது தடையான ஒன்று கிடையாது. அப்படி பார்த்தால் விரல் விட்டு எண்ணும் அளவிற்கு இருக்கும் சந்நியாசிகளை விட சம்சாரிகள்தான் அனுபவ மண்டபத்தின் தூண்களாக இருக்கிறார்கள். பெண்ணின் வாழ்க்கை முழுமை அடைவதே சம்சார சாகரத்தை தாண்டி கரை சேருவதில்தான் இருக்கிறது.
ஆமா தானம்மா, சிவனடியார் ஒரு விஷயத்த சொன்னாரு. குடும்ப வாழ்க்கையில சந்திக்கிற கஷ்ட சுகம் எல்லாத்தையும் சரிசமமா மன நிறைவோடு ஏத்துக்கணும்னு சொல்லியிருக்காரு. இப்பேற்பட்ட சிவனடியார் தம்பதிகளை பார்க்கும்போது கல்யாணம் ஆன அந்த தம்பதியர் சிவதர்மத்தை போதித்தா அந்த பரமனடியார் கண்ட கனவும் நனவாகும்.
நிஜம். பரமனடியாரை அந்த ஈசனுக்கே அடியவராக்கிய பெருமை இந்த நாகம்மாவை சேரும். அதுதான் உண்மை.
உன் மனதில் ஏற்பட்ட சந்தேகம் இப்பொழுது நீங்கிவிட்டதா தானம்மா?
இங்க பாரு தானம்மா, பரமனடியார் அருளாசி பெற்ற நீ உன்னுடைய சிவத்தொண்டுல வெற்றி காணணும். இத வாங்கிக்கம்மா. இதுல இருக்கிற பாடல்கள் எல்லாம் உன் மூலமா இந்த நாடு பூரா பரவணும்மா.
கிரிஜாமா, கண்ணப்பா, கிரிதர், நம்ம லிங்கம்மா, இல்ல இல்ல தானம்மா, தானம்மா நாளைக்கு வரப்போறா.
சாமி. அப்படிங்களா சாமி?
ஆமா தானம்மா, நான் தூக்கி வளர்த்த குழந்தை. பரமனடியார் ஆசைகளை முழுமையா பெற்று தான தர்மங்களை செய்ய போற தானமாவா வந்துகிட்டு இருக்கா. இந்த உமரபுரி என்ன புண்ணியம் பண்ணிருக்கு, எவ்வளவு புண்ணியம் பண்ணிருக்கு.
ஏன் நாளைக்கு வரைக்கும் காத்திருக்கணும்? இன்னைக்கே வண்டியை கட்டிட்டு போய் அழைச்சிட்டு வரலாம்.
அவளுடைய சீடர்கள் கூட்டமே அதிகமாயிட்டாங்க. பொன் பொருள்களோட வண்டி வாகனம் தானியங்களை கொடுத்து அவகிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. தனி ஆளா இங்கிருந்து போனவ கல்யாணபுரியோட புகழ் மாலைய சூடிக்கிட்டு வந்துகிட்டு இருக்கா. நம்ம ஊர் மகளை சந்தோஷமா நாம வரவேற்கணும், சந்தோஷமா அவளை நாம வாழ்த்தணும்.
குரு இவ்வளவு நேரம் ஏதோ சொல்லிட்டு போனார, என்னது அது? யார் வராங்களா இந்த ஊருக்கு?
உனக்கு கொண்டு போறதுக்கு 4 பேர் வராங்களாம். வேலைய பாரியா, உனக்கு புரிய வைக்கிறதுக்குள்ள தானமாவே ஊருக்கு வந்து 4 புள்ளைய பெத்துரும். போ போ.
கிரிஜா, அந்த முடிச்ச உக்குற
இந்த ரெண்டு ஜென்மம் எங்க இருந்து வந்துச்சு என் உயிர் எடுக்க.
அண்ணே, குரு என்ன சொன்னாருன்னு உனக்காக புரிஞ்சதா?
அவன் சொல்லாமலே போயிட்டான்.
நல்லா இருக்கிற கதை கெடுத்துறாதரா.
தானமா தாய்க்கு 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 தானமா தாய்க்கு. தானமா தாய்க்கு ஜெய். தானமா தாய்க்கு ஜெய். தானமா தாய்க்கு ஜெய்.
அம்மா, எதுக்குமா அழற? அதான் நான் வந்துட்டேன்ல. உன் பொண்ணு நீ கண்ணீர் விடுறத ஆசைப்பட மாட்டாமா? உன் ஆசைப்படியே நடந்துக்கிறேன். நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். பிறந்த வீட்டுக்கும் புகுந்த வீட்டுக்கும் நான் பெருமை சேர்ப்பேன்.
என்னங்க, நம்ம பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதிச்சிட்டா. குருக்களே, கடவுள் கண் திறந்துட்டாரு.
பார்வதி மாதிரி இருக்கிற உன் மகளுக்கு பரமேஸ்வரன் மாதிரி இருக்கிற ஒரு மாப்பிள்ளை கண்டிப்பா கிடைப்பான்.
வாமா, உள்ள போலாம்.
அனந்தகிருஷ்ணா.
குருவே,
நீ நம்ம சங்கர நாராயணனோட ஒரே மகன் சோம்நாத்தை பாத்திருக்கியா?
சின்ன வயசுல பாத்திருக்கேன்னு நினைக்கிறேன்.
அவரு மகா சிவபக்தன். பெரிய வீரன். மல்யுத்தத்திலையும் சரி, குதிரை ஏற்றத்திலையும் சரி, இந்த பகுதியில் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. நம்ம தானம்மாவுக்கு அவர்தான் சரியான வரன்.
இத்தனை வருஷம் நம்ம கஷ்டப்பட்டதுக்கு நல்ல வரன் கிடைச்சதே, அதை நினைச்சு சந்தோஷப்படுமா?
அந்த சிவபெருமான் அருளால நம்ம மகளுக்கு நல்ல வரம் கிடைச்சது. ஆனா பணத்துக்கு என்ன பண்றதுன்னு தான் தெரியல. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க குறிச்ச தேதியில கல்யாணத்தை வைக்கலைன்னா நம்ம மகளை வேற யார் கல்யாணம் பண்ணிப்பா?
நாம இப்படியே உட்காந்து கண்ணீர் விட்டா பணம் கிடைச்சிருவா போகுது. எப்படியாவது வயலு காடுன்னு வித்தாவது நம்ம கல்யாணத்தை நடத்திதான் ஆகணும்.
பெரிய ஜமீன்தார் வீட்டு குடும்பம் நம்ம. சொத்து பத்து விற்கிறதுக்கு மிக சிறப்பா கல்யாணம் பண்றதுக்கே நமக்கு வக்கு இல்ல. 10 மனுஷங்க சேர்ந்து வந்தா உட்காரத்துக்கு கூட இடம் இல்ல. இந்த லட்சணத்துல 6 பிள்ளைங்களை வரிசையா கொடுத்துட்டான் அந்த பரமேஸ்வரன். நம்மள மாதிரி ஏழைங்களுக்கு வெறும் பொண்ணா கொடுத்துட்டான் அந்த கடவுள். நம்மள ரொம்ப சோதிக்கிறான்.
சரி சரி, அழாத. வணக்கம் தாயே.
வணக்கம்மா.
என்னது இது? ஏன் கால்ல போய் விழறீங்க? நான் உங்களை விட சின்னவன். என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க. ஏம்மா கண் கலங்குறீங்க? கவலைப்படாதீங்க. அந்த ஈசன் எல்லாருக்கும் நல்லதையே செய்வான்.
எப்போதான் நல்லது செய்ய போறானோ.
உங்க பொண்ணுக்கு நிச்சயம் கல்யாணம் நடக்கும். என் கல்யாணம் நடக்கிறப்போ உங்க பொண்ணு கல்யாணமும் நடக்கும். உங்க பொண்ணு கல்யாணத்துக்கு ஒரு பிடி அட்சதை மட்டும் நீங்க போட்டா போதும். ஒரே முகூர்த்தத்துல உங்க பொண்ணு கல்யாணமும் என் கல்யாணமும் நடக்கும். கவலைப்படாதீங்க. போய் உங்க சம்மந்தி கிட்ட சொல்லுங்க. ஈசன் பக்தர்களை சோதனை செய்வாரு, ஆனா கைவிட மாட்டாரு. நீங்க போயிட்டு வாங்கம்மா. ம்.
சுவாமி.
புரிஞ்சுதுமா. அதே முகூர்த்தத்துல தான் உன் திருமணமும். தானம்மா, உன்னுடைய ஆத்மா உன் வயசை மீறி செயல்படுது. தாய், சோமநாதரை ஒரு முறை பார்க்கணும்னு உன் மனசுக்கு தோணுதா?
அவர் எப்படி இருப்பாருங்கிறத உங்க பார்வை, உங்களோட பேச்சிலிருந்தே என்னால ரொம்ப சுலபமா புரிஞ்சுக்க முடியுது. குருவ சிஷ்யம் மிஞ்சி நடக்கிற காலம் இன்னும் வரல சுவாமி. எனக்கு இன்னொரு ஆசை இருக்கு.
சொல்லுமா.
இந்த ஊர்ல இப்படி தன்னோட பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க கஷ்டப்படுற பெற்றோர்கள் என் கல்யாண முகூர்த்தத்திலேயே அவங்க பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணணும். இதுதான் என்னோட ஆசை.
தானம்மா, அது நீ நினைக்கிற மாதிரி அவ்வளவு சுலபம் இல்லம்மா. தனம் தானியம்.
யோசனை பண்ணாதீங்க. தனமும் கிடைக்கும், தானியமும் கிடைக்கும்.
கிரிஜா, ஏதோ புடைக்கிற மாதிரி தெரியுதே.
ம் ம்
உனக்கு ஒண்ணு தெரியுமா?
என்ன?
தானமாக்கு கல்யாணம் நடக்கும்போது 500 ஜோடிகளுக்கு அதே முகூர்த்தத்துல கல்யாணமா.
அது இருக்கட்டும், அதனால உனக்கு என்ன?
இல்ல, இன்னொரு ஜோடி சேர்ந்துருச்சுன்னா 501 இருக்கும்ல. கேக்குறதுக்கும் பாக்குறதுக்கும் நல்லா இருக்கும்ல.
நீயும் ஒரு பொண்ணை கூட்டிட்டு போய் மணவரையில உக்காந்துக்கோ, கணக்கு சரியா இருக்கும்.
நான் தயாரா தான் இருக்கேன். எவனாவது பொண்ணு கொடுக்கணும்ல. நீ கொஞ்சம் மனசு வச்சின்னா.
இப்ப நீ என்ன சொல்ல வர?
கிட்டவே இருக்கிற பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கோன்னு சொன்னாரு.
எந்த பொண்ணு?
அதாவது கடவுளு ஏற்கனவே இன்னாருக்கு இன்னாருன்னு படைச்சு வச்சுட்டாரு. அவர் யார அனுப்பி வைக்கிறாரோ அவரை நான் கல்யாணம் பண்ணிக்குவேன்.
ராத்திரி தூங்குறப்ப கடவுளை வேண்டிட்டு படுத்துக்கோ. கனவுல கடவுள் வந்து இந்த இடத்துல பொண்ணு இருக்குன்னு சொல்லுவாரு, போய் கல்யாணம் பண்ணிக்க. போவியா?
இது எப்படி உனக்கு தெரிஞ்சது? ராத்திரி நம்ம நினைச்சது காலையில இவளுக்கு எப்படி தெரிஞ்சது?
அந்த சோமநாதருக்கு கனவுல சிவன் வந்து தானமாங்கிற சிவனடியார கல்யாணம் பண்ணிக்கோ, அவங்க தான் உனக்காக பிறந்தவன்னு சொன்னாராம்.
ஆகட்டும், அப்படியே செஞ்சிடறேன். கடவுள் வரம் கொடுத்தாரும் கொடுப்பாரு. இதுக்கு நானு ஆண் கடவுளை கும்பிடணுமா பெண் கடவுளை கும்பிடணுமா?
ரெண்டு பேரையும் வேண்டிக்கோ, யாராவது ஒருத்தர் வந்து உனக்கு வரம் கொடுப்பாங்க.
நீ சொல்றது சரியாதான் இருக்கு. ரெண்டு பேரையும் தனித்தனியா கூப்பிட்டா ஏதாவது நினைச்சுக்குவாங்க. அதனால ரெண்டு பேரையும் ஒன்னா சேர்ந்து கூப்பிட்டுறேன். அதுக்காக அந்த அர்த்தநாரீஸ்வரரை கூப்பிட்டுறேன். அவங்க வந்து இந்த கையில கொடுக்கட்டும், இல்லைன்னா இந்த கையில கொடுக்கட்டும். சரி, இன்னைக்கு ராத்திரி எங்க படுத்திருக்க போற?
எதுக்கு?
இல்ல, கடவுள் வந்து உன் பேரை சொன்னாங்கன்னா அந்த நேரத்துல உன்னை நான் தேடிக்கிட்டு இருக்க முடியாதுல்ல, அதனாலதான் நீ எங்க படுத்திருப்பேன்னு கேட்டேன்.
அப்பா கண்ணப்பா, உன்னை உங்க அம்மா எந்த நேரத்துல பெத்தாங்களோ?
நீ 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 அபசகுணமா பேசாத. நீ என்ன அப்பா அண்ணன் சொல்லி என் மனசுல உள்ள ஆசையை கெடுத்துறாத. இன்னைக்கு ராத்திரி எனக்கு கனவு வரலன்னா நீ என்ன அப்பான்னு கூப்பிடு, அண்ணேன்னு கூப்பிடு, இல்ல தாத்தான்னு கூட கூப்பிடு, எனக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்ல.
முதல்ல இங்கிருந்து போயா.
அர்த்தநாரீஸ்வரா, இந்த கண் இல்லாதவனுக்கு ஒரு நல்ல பொண்ணா காட்டி கொடுப்பா.
தானம்மா, நீ நினைச்ச மாதிரி இந்த முகூர்த்தத்துக்கு 500 ஜோடிக்கும் அதிகமா திருமணம் செய்ய தயாராக இருக்காங்க. திருமணத்தை முடிச்சிடலாம். ஆனா தண்ணியே கிடைக்காத இந்த வறண்ட பூமியில வரப்போற ஜனங்களுக்கு தண்ணியை எப்படிமா கொடுக்க முடியும்?
இந்த காரியத்தை செய்ய சொன்னதே சிவபெருமான் தான். அவர் சொன்னதுக்கு அப்புறம் கங்கா வராம போயிடுவாளா என்ன? தாயே கங்கா தேவி, பிராணி பட்சி எல்லா உயிரினங்களுக்கும் ஜீவாதாரமா இருக்கிற நீ பூமிக்கடியிலேயே ஏமா இருக்க? என்னோட லட்சியம் நிறைவேறணும்னு நீ ஆசைப்பட்டா என் கண் முன்னாடி வா, வாமா. சுவாமி,
என்னம்மா?
இங்கதான் கங்காதேவி இருக்கா. பூஜை பண்ணுங்க. என்னைக்கும் வற்றாத ஊற்றா இங்கேயே நிலைச்சு நிப்பா.
ஆகட்டும் மகளே, இன்னைக்கே வேலையை ஆரம்பிச்சிடலாம். இந்த இடம் இன்னிலிருந்து சங்க தீர்த்தம்னு பிரசித்தி பெறும்.
கிரிதரா, என்னடா தனியா உட்காந்து சிரிச்சிட்டு இருக்க?
என்ன கேட்ட?
இல்ல, ஆனு வாயை பொளந்துட்டு சிரிச்சிட்டு இருக்கியா, அதான் கேட்டேன்.
ஓஹோ, நேத்து ராத்திரி உன் கனவுல அர்த்தநாரீஸ்வரர் வந்தாரா?
நான் ஒரு பைத்தியக்காரன், கண்ணு தெரியாத இந்த கண்ணப்பனுக்கு காட்சி கொடுத்துருவாரா அந்த சிவன்? இருந்தாலும் முயற்சியை என்னைக்கும் கைவிடாம முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும்ல.
நீ ஒன்னும் சிரமப்படாத. 501வது கல்யாணம் யாருதுன்னு நல்லா தெரிஞ்சு போச்சு.
யாரு? எந்த ஊரு ஜோடி?
என்ன கேட்ட?
யாரு எந்த ஊரு ஜோடின்னு கேட்டேன்டா.
எந்த ஊரும் கிடையாது, பொண்ணும் புள்ள இதே ஊர் தான். நம்ம கிரிஜா தான். அவன் முறமாப்பிள்ளையோட நிச்சயதார்த்தம் முடிஞ்சு போச்சுல்ல.
அப்படின்னா என் கனவு பூராவும் சுக்கு நூறான்னு ஒருங்கி போயிடுச்சா?
கடவுள் யார் யாருக்கு எங்கெங்க முடிச்சு போட்டிருக்காரோ அப்படிதான் நடக்கும்.
வணக்கம் தானம்மா. விஜயபுரத்து மகாராஜா மகாராணி.
வணக்கம்.
வணக்கம்.
இந்த உத்தம தம்பதிகள் ஆசையால தான் நீ ஆசைப்பட்ட மாதிரி இந்த கல்யாணங்கள் ரொம்ப சிறப்பா நடந்து முடிஞ்சது.
மக்களுக்கு கண்கண்ட தெய்வம் ராஜாங்கிறது நிஜமாயிடுச்சு. எங்க நன்றியை தெரிவிச்சுக்கிறோம்.
இந்த சமஸ்தானத்தில் உள்ள செல்வங்கள் அனைத்தும் தங்களை போன்றவர்களுக்கு சேவை செய்யத்தான்.
நீங்க செய்யற இந்த பெரிய தொண்டுல எங்களுக்கு ஒரு சின்ன சந்தர்ப்பம் கிடைச்சதை நாங்க பாக்கியமா நினைக்கிறோம்.
நன்றி.
புறப்படுமா.
<laughs> கண்ணப்பா, என்னடா கல்யாணம் முடிஞ்சு எல்லாரும் கிளம்பி போயிட்டாங்க, நீ என்னடா பண்ற? இது என்னடா கையை இறுக்கமா புடிச்சிட்டு இருக்க?
இதுவா அர்ச்சதரா, புதுசா கல்யாணமான கிரிஜா தம்பதிகளை வாழ்த்துறதுக்கு. கிரிஜா தம்பதியினரை நல்லா வாழ்த்துறதுக்குடா.
அப்படியா? அப்ப தாலி கட்டும் போது ஏன்டா போடல?
நடந்தது 500 ஜோடிகளுக்கு. அவ்வளவு கூட்டத்துல அவங்கள நான் எங்க போய் பாக்குறது, எங்கடா போய் தேடுறது? அதான் அவங்க இந்த பக்கம் வந்தாங்கன்னா அர்ச்சதைய போட்டு என் மனசுல உள்ள ஆசா பாசம் எல்லாத்தையும் கொட்டிடலான்னு பார்த்தேன்.
பாயசமா? அதெல்லாம் முடிஞ்சு போச்சுடா. நாளைக்கு விருந்துல போடுவாங்க, அப்போ ஒரு புடி புடி.
டேய் செவுடா, பாயாசம் இல்லடா, ஆசா பாசம்டா.
ஆசாவும் பாசாவுமா? அதான் பாரு, பொண்ணு மாப்பிள்ள வந்துட்டாங்க. இப்பதான் உங்களை பத்தி பேசிட்டு இருந்தோம். வாங்க வாங்க, ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க. இவ்வளவு நேரம் இந்த அச்சதையை வச்சுட்டு உங்களுக்காக தான் காத்துட்டு இருக்கான். ஆசீர்வாதம் வாங்கிக்கங்க.
போடுற அச்சதைய.
நல்லா இருங்க, நல்லா இருங்க, நெடூலி வாழ்க.
கண்ணப்ப சுவாமி நல்லா ஆசீர்வாதம் பண்ணுங்க.
என்னைய சாமி ஆக்கிட்டியா? ஆக்கிருங்க, சாமியாவே ஆக்கிருங்க. எப்பவும் எல்லாருக்கும் நல்லதே செய்யறேன்.
வாங்க வாங்க.
இனிமே இந்த மனசு எப்பவும் சஞ்சலப்படக்கூடாது. உள்ள இருக்கிற ஆத்மாவை சந்தோஷப்படுத்தணும். சந்தோஷமா.